நண்பர்களே, LMS பயிற்சியில் கட்டகம் 6 அதை எவ்வாறு மேற்கொள்ளுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கூகுள் குரோமில் EMIS இணையதளத்தில் உங்களுக்குரிய யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு இது ரெண்டையும் பதிவு செஞ்சதுக்கப்புறம் லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துங்க. இதில் முதலாவதாக கோ டு LMS அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் teacher training on children with special needs அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கே இருக்கக்கூடிய 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் கட்டகம் 6 முதலாவதாக M6 முன் திணறி மதிப்பீடு, அதை தேர்ந்தெடுங்க. இதில் அட்டம்ப்ட் குவிஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த கேள்விக்கான பதிலை உள்ளீடு செய்யுங்க. இறுதியாக ஃபினிஷ் அட்டம்ப்ட் அதை அழுத்துங்க. சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. மீண்டும் சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கான ஸ்டேட்டஸ் உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து பேக் டு the course அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கட்டகம் 6 ரத்தம் சார்ந்த குறைபாடுகள் மற்றும் நாள்பட்ட நரம்பியல் குறைபாடுகள், இதில் முன் திறனறி மதிப்பீடு முடிச்சாச்சு. இப்போ அதுக்கடுத்தது பயிற்சி காணொளி. இங்கே இருக்கக்கூடிய 3 கோடுகள் அழுத்துங்க. இதில் கட்டகம் 6ல் இரண்டாவதாக பயிற்சி காணொளி, அதை தேர்ந்தெடுங்க. இங்கே ஒரு காணொளி தான் காட்டப்படுது. இந்த காணொலியை பார்ப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய சிவப்பு நிற பொத்தானை அழுத்திட்டு அந்த காணொலியை முழுவதும் பாருங்கள்.
நாள்பட்ட நரம்பியல் குறைபாடு, இரத்தம் சார்ந்த குறைபாடுகள், Chronic neurological and blood related disorders. நாள்பட்ட நரம்பியல் குறைபாடு என்பது நரம்பு மண்டலத்தை பாதிக்கும் நீண்டகால நரம்பியல் கோளாறுகளை குறிக்கின்றது. இது மூளை, தண்டுவடம் மற்றும் உடல் முழுவதும் உள்ள நரம்புகளை பாதிக்கும். நாள்பட்ட நரம்பியல் குறைபாடு இரண்டு வகைப்படும். ஒன்று நடுக்குவாதம் பார்க்கின்சன் நோய், மற்றொன்று பன்முக கடினமாதல். நடுக்குவாதம் பார்க்கின்சன்ஸ் டிசீஸ். நடுக்குவாதம் பார்க்கின்சன் நோய் என்பது ஒரு மூளை குறைபாடாகும். இது திட்டமிடப்படாத அல்லது கட்டுப்படுத்த முடியாத அசைவுகளாலான நடுக்கம், விறைப்பு மற்றும் சமநிலைமைகளில் சிரமம் போன்ற இயக்கத்தை ஏற்படுத்துகிறது. பொதுவாக அறிகுறிகள் படிப்படியாக தொடங்கி காலப்போக்கில் மோசமடைகின்றன. இது பொதுவாக வயதானவர்களிடத்தில் காணப்படுகிறது மற்றும் குழந்தைகளிடம் அரிதாகவே காணப்படுகிறது. இந்நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளிடம் காணப்படும் அறிகுறிகள்: மெதுவான இயக்கம், உடல் தோற்றம் மற்றும் சமநிலை பாதிக்கப்படுதல், தெளிவற்ற பேச்சு, பேசுவதில் தயக்கம், கை கால்கள் மற்றும் விரல்களில் உடல் தோற்றம் மற்றும் சமநிலை பாதிக்கப்படுதல், தெளிவற்ற பேச்சு, பேசுவதில் தயக்கம், கை கால்கள் மற்றும் விரல்களில் நடுக்கம், நடக்கும்போதும் ஓய்வெடுக்கும் போதும் கால்கள் பதட்டமாக இயங்குதல், இறுக்கமான தசைகள். திசு பன்முக கடினமாதல் மல்டிபிள் ஸ்கலரோசிஸ். திசு பன்முக கடினமாதல் என்பது மூளைக்கும் உடலுக்கும் இடையிலான தகவல் ஓட்டத்தை சீர்குலைக்கும் மத்திய நரம்பு மண்டலத்தின் ஒரு நோயாகும். இது வெவ்வேறு மக்களை வெவ்வேறு வகையில் பாதிக்கிறது. சிலருக்கு லேசான அறிகுறிகள் மட்டுமே இருக்கும். சிலர் தெளிவாக பார்க்கும் திறன், எழுதுவது, பேசுவது அல்லது நடப்பது போன்றவற்றை இழக்க நேரிடும். இந்நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கை கால்களில் உணர்வின்மை அல்லது தசை பலவீனம் காணப்படுதல். பொதுவாக ஒரு கண்ணில் ஒரு பகுதி அல்லது முழுவதுமாக பார்வை இழத்தல். குடல் மற்றும் சிறுநீர்ப்பை செயல்பாட்டில் சிக்கல். தெளிவற்ற பேச்சு, வார்த்தைகளில் முணுமுணுப்பு, பேசும் வேகத்திலும் முறையிலும் மாற்றம் ஏற்படுதல். எளிதாக சோர்வடைதல் அல்லது சோர்வாகவே இருத்தல். நடக்கும்போது சமநிலையில் இருப்பதில் சிரமம் இருத்தல். உடலில் ஏற்படும் நடுக்கம் மற்றும் தலை சுற்றல்.
இத்தகைய அறிகுறிகள் உள்ள குழந்தைகளை திசு பன்முக கடினமாதல் நோய் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் என நாம் கண்டறியலாம். இக்குறைபாடு உள்ள மாணவர்கள் வகுப்பறையில் சந்திக்கும் பொதுவான சவால்கள்: அடிக்கடி மருத்துவரை சந்திக்கும் நிலைமை ஏற்படுவதாலும் உடலுக்கு ஓய்வு தேவைப்படுவதாலும் பள்ளிக்கு வருகை தர முடியாமல் போகிறது. உடல்நலக் குறைபாட்டால் பள்ளியில் நடைபெறும் உடற்கல்வி மற்றும் கூடுதல் பாடத்திட்ட நிகழ்வுகளில் பங்கேற்க முடியாமல் போகிறது. நடத்தல், சமநிலைப்படுத்துதல் மற்றும் சுதந்திரமாகவும் எளிதாகவும் நகர முடியாத நிலை உருவாகிறது. உடல் சோர்வு குழந்தைகளின் அன்றாட நடவடிக்கைகள், பள்ளி செயல்பாடுகள் மற்றும் சமூகமயமாக்கலை பாதிக்கிறது. இந்த குறைபாடுள்ள மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கு வகுப்பறையில் செய்து தர வேண்டிய குறிப்பிடத்தக்க மாற்றங்கள்: வகுப்பறை சூழலை தடைகள் இல்லாமல் வைத்திருத்தல் மற்றும் இயக்கத்தை எளிதாக்க வகுப்பறைகளில் வெளிச்சமான சூழலை உருவாக்கி தருதல். பணிகள் அல்லது தேர்வுகளில் இவர்களின் மருத்துவ தேவைகளுக்கு ஏற்றவாறு கூடுதல் நேரத்தையும் நெகிழ்வுத்தன்மையையும் வழங்கப்படுகிறதா என்பதை உறுதிப்படுத்தவும். இம்மாணவர்களின் பாதிப்பை எடுத்து கூறி இவர்களின் மருத்துவ நிலையை பற்றி சக மாணவர்களுக்கு உணர்த்துங்கள். இத்தகைய சூழல்களை உருவாக்கி தருவது ஆசிரியர்களாகிய நமது கடமையாகும். இரத்தம் சார்ந்த குறைபாடு, பிளட் ரிலேட்டட் டிசார்டர். இரத்தம் சார்ந்த கோளாறு என்பது இரத்த அணுக்கள் மற்றும் இரத்த கூறுகளின் செயல்பாட்டை பாதிக்கும் ஒரு மருத்துவ நிலையாகும். இரத்தம் சார்ந்த குறைபாடு என்பதில்
இரத்தம் உறைதலை தடுக்கும் குறைபாடு,
இரத்த அழிவு சோகை, அரிவாள் செல் சோகை ஆகியவை அடங்கும்.
இரத்தம் உறைதலை தடுக்கும் குறைபாடு.
ஹீமோபிலியா பொதுவாக ஒரு பரம்பரை இரத்தப்போக்கு குறைபாடு ஆகும். இதில் இரத்தம் சரியாக உறைவதில்லை. இது தன்னிச்சையான இரத்தப்போக்குக்கு வழிவகுக்கும். இதற்கு தேவையான சிகிச்சை இரத்த மாற்றம் ஆகும். இத்தகைய குறைபாடுள்ள மாணவர்களை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: வெட்டுக்கள் மற்றும் காயங்களிலிருந்து அதிக இரத்தப்போக்கு, மூட்டுகளில் இரத்தப்போக்கு ஏற்பட்டு வீக்கம் மற்றும் வலி ஏற்படுதல், மூக்கு, வாய் மற்றும் ஈறுகளிலிருந்து இரத்தம் வருவதற்கான வாய்ப்புகள், மிகுந்த சோர்வை உணர்தல், மூட்டுகளில் வலி, வீக்கம் மற்றும் இறுக்கம் இருத்தல். இத்தகைய அறிகுறிகள் உள்ள மாணவர்களை நாம் இரத்த உறைவை தடுக்கும் குறைபாடு நோயினால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் என அறியலாம். இரத்த அழிவு சோகை, தாலசீமியா. இரத்த அழிவு சோகை என்பது ஒரு பரம்பரை இரத்த குறைபாடு ஆகும். இது உடலில் இயல்பை விட குறைவான இரத்தத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் இது இரத்த சிவப்பணுக்கள் குறைந்த ஆக்சிஜனை மட்டுமே எடுத்துச் செல்ல வழிவகை செய்கிறது. மேலும் இரத்த அழிவு சோகையானது இரத்த சோகையை உண்டாக்கி மிகுந்த சோர்வுக்கு வழிவகுக்கிறது. இதற்கு இரத்த மாற்றமும் தேவைப்படலாம். இத்தகைய நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: வெளிரிய அல்லது மஞ்சள் நிற தோல், முக எலும்பு சிதைவு, மூச்சு திணறல், மிகுந்த சோர்வு, அடர் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர். இத்தகைய அறிகுறிகள் உள்ள குழந்தைகளை இரத்த அழிவுச் சோகை நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் என நாம் அறியலாம். அரிவாள் செல் சோகை, சிக்கிள் செல் டிசீஸ். அரிவாள் செல் சோகை என்பது ஒரு பரம்பரை இரத்த சிவப்பணு குறைபாடாகும். இதில் இரத்த சிவப்பணுக்கள் அரிவாள் வடிவில் மாறுகின்றன. அரிவாள் செல்கள் முன்கூட்டியே இறந்து இரத்த சிவப்பணுக்களில் பற்றாக்குறையை ஏற்படுத்துகிறது. இது இரத்த ஓட்டத்தை தடுத்து வலியை ஏற்படுத்துகிறது. இத்தகைய குறைபாடுள்ள மாணவர்களை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: கைகளிலும் பாதங்களிலும் வீக்கம் மற்றும் வலி ஏற்படும், அடிக்கடி தொற்று உண்டாகும், மிகுந்த சோர்வுடன் காணப்படுவர், தலைவலி, தலை சுற்றல் உண்டாகும், கடுமையான வலியினை விவரிக்க முடியாத நிலையில் இருப்பர், வயிறு வீக்கமுடன் காணப்படும். இத்தகைய குறைபாடுள்ள மாணவர்கள் வகுப்பறையில் சந்திக்கும் பொதுவான சவால்கள்: சோர்வின் காரணமாக தினசரி நடவடிக்கைகளில் பங்கேற்பது மற்றும் பள்ளி வேலைகளை முடிப்பதில் சிரமம் உண்டாகிறது. அடிக்கடி மருத்துவரை சந்திக்கும் நிலைமை ஏற்படுவதாலும் உடலுக்கு ஓய்வு தேவைப்படுவதாலும் பள்ளி வருகை குறைகிறது. ஒரு நாளுக்கு தேவையான ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ள அடிக்கடி ஓய்வு மற்றும் இடைவேளை தேவைப்படுகிறது. அவர்களுக்குள்ள குறைபாடு காரணமாக பள்ளிகளில் நடக்கும் வேடிக்கை நடவடிக்கைகளிலிருந்து தனித்து விடப்படுகிறார்கள் மற்றும் மற்ற குழந்தைகளிடமிருந்து வித்தியாசமாக உணர்கிறார்கள்.
இந்த குறைபாடுள்ள மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கு வகுப்பறையில் செய்து தர வேண்டிய குறிப்பிடத்தக்க மாற்றங்கள்.
குறிப்புகள் அல்லது பதிவு செய்யும் பொருள்களை பகிர்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் அவர்கள் வருகையின்மை காரணமாக அவர்கள் தவறவிட்ட கற்றலை எளிதில் கற்றுக்கொள்வார்கள். நெகிழ்வான தகுந்த அட்டவணையை வழங்குங்கள் மற்றும் செயல்பாடுகளின் போது இடைவெளிகளை வழங்குங்கள். அவர்களது மருத்துவ நிலையை பற்றி சக மாணவர்களுக்கு உணர்த்துங்கள். இத்தகைய ஒரு சூழலை இம்மாணவர்களுக்கு வகுப்பறையில் உருவாக்கித் தர வேண்டியது ஆசிரியர்களாகிய நமது கடமையாகும்.
அடுத்து பயிற்சி காணொளி முடிவடைந்தது. அடுத்ததாக கீழே இருக்கக்கூடிய இந்த 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் கட்டகம் 6ல் மூன்றாவதாக M6 பயிற்சி கையேடு, அதை தேர்ந்தெடுங்க. இப்போ click TN disability module 6 chronic neurological and blood related PPT PDF வந்து டவுன்லோட் பண்ணணும். அந்த லிங்கை டச் பண்ணுங்கள். இப்போ PPT PDF ஆனது உங்களுக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. இதை நன்றாக ஒரு முறை படித்து பாருங்கள். இதை படித்த பின்பு LMS பயிற்சி பக்கத்துக்கு நம்ம போகணும். பயிற்சி கையேடு பக்கத்தில் பச்சை வண்ணம் உங்களுக்கு காட்டப்படலை, அதுக்காக மேலே இருக்கக்கூடிய இந்த பெருக்கல் குறியை அழுத்துங்க. மீண்டும் மேலே இருக்கக்கூடிய இந்த 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக my courses அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இதில் teacher training on children with special needs அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே இருக்கக்கூடிய இந்த 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் கட்டகம் 6. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிற்சி கையேடு டவுன்லோட் ஆனது உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படும். அதுக்கடுத்தது இறுதியாக கட்டகம் 6ல் பின் திறனறி மதிப்பீடு, அதை தேர்ந்தெடுங்க. அட்டம்ப்ட் குவிஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ எப்பொழுதும் போல் கேள்விக்கு பதிலை தேர்ந்தெடுங்க. இறுதியாக ஃபினிஷ் அட்டம்ப்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இறுதியாக சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. மீண்டும் சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஸ்டேட்டஸ் காட்டப்படும். இறுதியாக வந்தீங்க அப்படின்னா ஃபினிஷ் ரிவ்யூ அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. அடுத்து பேக் டு the course அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கட்டகம் 6 அனைத்து நிலைகளையும் நம்ம முடிச்சாச்சு.
அடுத்து இந்த பக்கத்துலேருந்து நம்ம வெளியே வந்துடணும். அதாவது லாக் அவுட் ஆகி வெளியே வந்துட்டு மீண்டும் இதே இணையதளத்திற்கு லாகின் ஆகி உள்ளார வந்துட்டு கட்டகம் 7 அப்படின்றத நம்ம மேற்கொண்டு இந்த பயிற்சியை நம்ம முடிக்கப்பட வேண்டும்.